கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்று யோவான் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தையில், நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் அல்லன்னா தேவனுடைய நாங்கள் ஆராதனைக்கு போகிறோம், தேவ வசனத்தை பற்றி நமக்கு தெரியும், அதனால் நான் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்ல சொல்லுகிறவர்கள் உண்மையாக அவர்கள் உண்மை பேசவில்லை, பொய் சொல்லுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு க இந்த கஷ்ட நேரங்கள் வரும்போது அல்லன்னா ஒரு மனுடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்கள் நெருக்கங்கள் மத்தியில தான் அவர்கள் எவ்வளோ எத்தனை தூரம் தேவனோடு பற்றுதலாக இருக்கிறார்கள் என்று அறிய முடியும். நிற்க முடியாத ஒரு கஷ்டங்கள் வரும் பொழுது வாயிலிருந்து தேவனை வெறுப்பித்து அல்லனா இந்த அவிசுவாசமான வார்த்தைகள் வந்தால் ஒருபோதும் அவன் தேவனோடு கூட நடக்கிறான், அவன் வெளிச்சத்திலே இருக்கிறான் என்று ஒருபோதும் சொல்ல முடியாது. அவர்கள் அவ இருளிலே தான் இருந்து இருளிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆராதனைக்கு போகலாம், சபைக்கு ச காணிக்கைகள் கொடுக்கலாம், அது ஒன்றும் தேவனோடு ஐக்கியப்படுத்தவில்லை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனோடு ஐக்கியப்படுகிறது என்று சொல்லுகிறது நம்முடைய சின்ன சின்ன தேவைகளுக்கும் தேவனோடு பற்றுதலாக இருந்து அவர் அவரை போல ஒளியில் நடக்கிறவர்களாக இருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம இந்த உலக ஓட்டத்தை நாம் ஓடி முடிக்க போது ப முடிக்குவதற்கு முன்பாக பலவிதமான கஷ்டங்களும் பாடுகளும் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுதும் நாம் தேவனை விட்டு பிரியாமல் கூட இருக்க கர்த்தர் வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த மாயமான இந்த உலகத்திலே ஆண்டவரே உமது வருகை அதிக சீக்கிரமாக இருக்கும் பொழுது கர்த்தாவே, நாங்கள் ஒரு பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வசனம் அறிந்தது கொண்டோ ஆண்டவர் அல்லன்னா உம்முடைய ஆண்டவரே இப்போ ஆலயத்திலே நாங்கள் வந்தது கொண்டோ மட்டுமல்ல, உம்மோடு எவ்வளவு நெருங்கி பழகி இருக்கிறோம், அதில் தான் நம்முடைய விசுவாசத்தின் அளவு குறிக்கப்படுகிறது என்று நாங்கள் அறிகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் கஷ்ட நேரங்களிலும் ஆண்டவரை உம்மை விட்டு பிரியாமல் உம்மில் பற்றுதலாக இருந்து உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர எங்களை ஒவ்வொரு பேரையும் நீர் கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.